தமிழு, நாளான்னைக்கு நமக்கு கல்யாண நாள் தமிழு.
ம், அதான் சொல்லிட்டியலே, அப்படியே அதையே சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன இப்போ?
என்ன நீ? நான் எவ்வளவு சந்தோஷமா உற்சாகத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ அதுக்கு என்னன்னு கேக்குற.
ஏங்க, நமக்கு கல்யாண நாளா?
ஆ
நாளானிக்கா? ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஐயோ அப்படின்னு எனக்கு சொல்ல தோணல. வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் மாதிரி அதுவும் ஒரு நாள். அதுல சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்கு?
நம்ம கல்யாண நாளுக்கு எம்புட்டு பெரிய ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? நீ சர்வ சாதாரணமா பேசிட்ட.
ஏற்பாடா?
ஆமா, கல்யாண நாளை கொண்டாட வேண்டாம். ஆமா, அப்பாவும் அப்பத்தாவும் முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம கல்யாண நாள் கொண்டாட்டம் வேற மாதிரி நடக்க போகுது. அதுக்கெல்லாம் நம்ம தயாராகணும்ல.
என்னாலலாம் முடியாது.
ஏய், இது எங்க அப்பா அப்பத்தா எடுத்த முடிவு.
அப்போ ஒண்ணு பண்ணுங்க, நீங்களே அவங்களோட சேர்ந்து அந்த நாளை நல்லபடியா கொண்டாடுங்க. என்னாலலாம் அதுல கலந்துக்க முடியாது, என்னை மன்னிச்சிருங்க.
ஏய் தமிழு,
என்னால நேரடியா அவங்க கிட்ட முடியாதுன்னு சொல்றதுக்கு கஷ்டமாதான் இருக்கும்.
ஏய் என்ன?
கொஞ்சம் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ம்
ரொம்ப thanks.
ஆஹா, அடியாத்தி, இவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? ஐயோ.